ஒரு உதாரணத்துக்கு ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்திரராசி, ஓடிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது சரராசி. சரராசின்னு என்ன? மேசம், கடகம், துலாம், மகரம். சிரராசிங்கிறது என்ன? 2, 5, 8, 11. அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். உபயராசிங்கிறது வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதுதான். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்த அதிபதி ஒருவேளை சரராசியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேலைக்கு ஓடிக்கிட்டே இருக்கணுமே தவிர நான் உட்கார்ந்து ஒரே இடத்துல தான் உட்காந்து நான் தொழில் செய்யலான்னு நினைக்கவே கூடாது. 10ஆம் இடத்த அதிபதி சரராசியில் இருந்தால் ஓடிக்கிட்டே இருக்கணும். சும்மா நான் ஒரே இடத்துல ஒரு ஆஃபீஸ் போட்டு இங்கேயே உட்காந்து 10 பேர்த்திட்ட வேலை வாங்குறேன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் பணம் சம்பாதிக்கவே முடியாது. விதியை தலையெழுத்தை மாற்றவே முடியாது. நம்ம ஜாதகத்தில் என்ன கொடுப்புனையோ கொடுப்புனைக்கு தகுந்தாற் போல தான் நடந்துக்கணும். அப்போ 10ஆம் இடத்த அதிபதி ஒருத்தருக்கு சரராசியில் இருந்தது அப்படின்னா நான் உட்காந்து வேலை செய்யக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒருத்தருக்கு 10ஆம் இடத்த அதிபதி, ஒரு 10ஆம் இடத்த அதிபதி சிரராசியில் இருந்தால் அவங்க முதல்ல என்னென்னா ஒரே இடத்துல நிலையாக உட்காந்துற தொழிலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ஜெயிச்சிடலாம். 10 நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஊரில் போய் வேலை செய்கிறது, அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு போகிறது, ஊர் ஊருக்கு சட்டி தூக்குறது, இப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா பொழைக்கவே முடியாது. 10ஆம் இடத்த அதிபதி சிரராசியில் இருந்தால் ஒரே இடத்துல நிலையாக வேலை செய்யணும்.